இது எல்லாமே தான் நம்ம இன்னைக்கு வாங்கியிருக்க குட்டிகள். ஆமா, பார்த்துக்கோங்க, நல்ல குட்டிகள் தான். நல்ல ப்ரைஸஸ்ல கிடக்கு, குறைஞ்ச ப்ரைஸஸ்லாம் கிடக்கு. நீங்க சந்தைக்கு போனாலும் சந்தையில இருக்கிற ரேட்டை விட நம்ம குட்டி ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்ச அண்ணங்கிட்ட மட்டும் தான் வாங்குவோம். மிச்சப்படி யார்ட்டையும் நம்ம வாங்குறது எடுக்கிறது கிடையாது. ஆஹ் குட்டிகளை நீங்க பார்த்து என்கிட்ட எடுத்தாலும் சரிதான், யார்கிட்ட வேணாலும் சரிதான், குட்டியை வாங்கல தெளிவா பார்த்து வாங்கிக்கோங்க. குட்டி வாங்கினது பிறகு யாருமே வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா குட்டியை பொறுத்தவரை அது ஒரு உயிர் தான். அது வந்து யாருமே அதை வந்து உத்தரவாதம் சொல்ல முடியாது. அதனால குட்டிகளை பார்த்து நல்ல முறையில் வாங்கிக்கோங்க. நம்ம எடுத்த குட்டி எல்லாமே சூப்பர் குட்டி தான் குட்டி. இது வந்து புளியம்போரு, இது நல்ல சூப்பர் குட்டி. புளியம்போர குட்டியை பார்த்துக்கோங்க. கன்னிக்குட்டி ரெண்டு குட்டி கிடையாது. கன்னிக்குட்டி ரெண்டுமே நல்ல இலை மாதிரி, இலாட்டு மாதிரின்னு சொல்லக்கூடிய இலாட்டு மாதிரி, கால்கணம், உயரம், நீட்டு போக்கு எல்லாமே இருக்கு. அந்த ரெண்டு குட்டிக்கு மட்டும்தானே ரேட்டு அவங்களே அதிகமாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த ரெண்டு குட்டி அதிகமாக விற்கும்னு சொல்லினால அவங்க அதிகமாக தான் கொடுத்தாங்க. அதனால நீங்க வாங்க, நம்ம எப்படினாலும் பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க கேளுங்க. மொத்தம் அஞ்சு நாலு கிடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி கிடக்குண்ணே.